ஆ அச்சோ தங்கக்குட்டி, ஆதி தங்கமயில என்ன வந்தது? அச்சா ஆயித்திரியே, ஏன்டி மூஞ்சி மூணு வச்சுட்டுக்கிற?
ம். பின்ன நீங்க அப்படி போயிட்டு அப்புறம் இது பண்ணியிருக்கிறீங்க, கஷ்டமா இருக்காதா?
அட சப்ஸ்கிரைபரை நம்பல, நீ என்ன நம்பிட்டு உண்மையான சண்டை நினச்சிட்டியா?
உண்மையான சண்டை மாதிரி தானே பண்ணி வச்சிருக்கிறீங்க.
ஆ சும்மா ஒரு கத்தாலக்காரை வச்சு ஒரு ஆக்ஷன் ஹீரோவை மாற்றலான்னு பார்த்தா அவர் எங்கே வேலைக்காக மாட்டாராட்ட தெரியுது.
என்ன அவர் ஓடி வந்ததை பார்த்தா தான் நானும் அதை பல டைம் பார்த்தேன்.
ஆ
என்ன இப்படி சொல்லியிருக்கிறாரா இப்படி சொல்லியிருக்கிறாரா அப்படின்ட்டு.
கேனெல்லாம் தூக்கிட்டு வர்றதை பார்த்து நம்பிட்டியா?
ஆமா, நல்லா பேசிட்டு இருந்தவர் இது என்னடா இப்படி பேசுறாரு, காயத்ரியும் பேசுனாரு என்னையும் சொல்லி வச்சிருக்கிறா அப்படி.
சோ தூ ம் நான் கடப்பாறையவே தூக்கிட்டு ஓடியான்னா அந்த அவருக்கு கேனை தூக்கிட்டு ஓடியாரா, நான் என்ன பண்ணுறது?
கொழுப்பு எடுத்தவர். அப்ப இதுக்கு எல்லாத்துக்குமே கதை திரைக்கதை ஹீரோ வசனம் என்னென்னமோ சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்க தான்.
அல்ல நான் தான் நான் தான் அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவை மாற்றலான்னு ட்ரை பண்ணிட்டு தமிழ் சினிமாவில் ஆக்ஷன் ஹீரோவுக்கு வந்து குறைஞ்சிட்டு வராங்க. அதனால அப்புறம் ஒரு ட்ரை பண்ணலான்ட்டு நீ அதை நம்பிட்டு சப்ஸ்கிரைபரே நம்மள கமெண்டில் போய் ஏங்க இப்போ காமெடி பண்ணுறீங்க, ஓரமாக போய் விளையாடுங்கப்பான்னு கமெண்ட் பண்ணுறாங்க. ஆ ஆ
அவங்களுக்கு உண்மை என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல நிறைய அனுபவப்பட்டிருக்கிறீங்க, அது எனக்கு தெரியும்.
ஆ ஆ
அதனால வந்துட்டு இவங்களும் இப்படியா அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சிட்டேன், உண்மையோ அப்படின்ட்டு.
என்ன அப்படியெல்லாம் இல்லை.
ம். உண்மை.
நான் நான் ஒரு காமெடியன், அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ.
ஓ அப்படி பாத்துக்க சாமி.
ஆமாம்.
அவருக்கு பூவை வச்சு
தேல கிட்டி மயிலி, தாங்க கிட்டி மயிலி. அச்சா அவர் பிஸியாக விளையாண்டுருக்கிறார் பாருங்க. காயத்ரி வந்துங்க அந்த வாஷிங் மிஷினில் நீ எத்தனை தடவை துணி போட்டு புளிவான்னு தெரியல.
நீங்க துவைப்பீங்க துவைப்பீங்கன்னு வச்சுட்டு இருந்தா நீங்க துவைக்க மாட்டீங்க. நான் துவைக்கிறேன் நான் துவைக்கிறேன்னாலும் நாளைக்கு துவைச்சுக்கலாம் நாளைக்கு துவைச்சுக்கலாம் இப்படியே காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ
இன்னும் சேர்ந்துட்டு தான் போவோம்.
ஆ சரி போடு ரெண்டு ரெண்டு துணியா.
உங்களை நம்பிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுன்ட்டு தான் நானே போடுறேன்.
இந்த மிக்சி இந்த வாஷிங் மிஷின் ஒரு மூவாயிரம் ரூபா போட்டு வாங்கினதுக்கு அப்படி பேதியில் போவானுங்க வந்து கமாண்டு.
ஆ
என்ன மோதிரம் காணாமல் போச்சுன்னீங்க, இப்போ போய் வாஷிங் மிஷின் வந்துருச்சிங்க அப்படிங்கிற. மூவாயிரம் ரூபா காசும் இல்லாமல் திடீர்னாம்மா.
அதானே அதான் மோதிரம் போச்சுது உண்மையாலுமே தாங்க. அதுக்கோசரம் வந்துட்டு அதையவே நினைச்சிட்டு இருந்தா எச்சா எங்களுக்குள்ள இன்னும் சண்டை வருது.
ஆ
அதுல இருந்து வெளியே வரவே முடியாது, சண்டையே தான் போயிட்டு இருக்கோம்.
அல்ல அதை கூட விடு, அவன் இருபத்தஞ்சாயிரத்தை முப்பதாயிரத்தில் வாஷிங் மிஷின் வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
நான் வெறும் ஒரு ஒரு மூவாயிரத்து ஒரு சோப் டப்பாவாட்டம் ஒன்று வாங்கினதுக்கு அத்தானே வயித்தெரிச்சல் படுறாங்க.
ஆமா, எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வாங்குறாங்க. ம்.
நான் என்ன தான் பண்ணுறது?
அதான் எ- எதுவுமே வந்துட்டு நம்ம நல்லா இல்லாட்டியுமே அடுத்தவனும் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் இருக்காங்க.
ம் நாமெல்லாம் எப்படி இல்லையா, நம்ம நல்லா இல்லாட்டி நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, எல்லோரும் நல்லா இருக்கணும்.
அடுத்தவங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நம்ம நினைப்போம்.
கண்டிப்பாக அதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பாலிசி.
ம்.